இரு உலகங்களான தேவலோகம் மற்றும் அசுரலோகத்திற்கும் இடையே நடைபெறும் போரை விட மிகக் கடுமையாக இருந்தது. பிராட்டியாரின் படைகளுக்கு முன்னர் தேவர்கள் மற்றும் பாலகர்களின் படைகள் யாவும் தோல்வியை தழுவத் துவங்கியது. அதாவது நந்திதேவர் அனுப்பிய பூதக்கணங்கள் எரிந்த அனைத்து ஆயுதங்களையும் தடாதகை பிராட்டியார் தன்னிடமுள்ள வஜ்ராயுதத்தைக் கொண்டு அனைத்து ஆயுதங்களையும் அதனால் உண்டாகும் அபாயங்களை ஏற்படுத்தக்கூடிய அனைத்து விளைவுகளையும் தகர்த்து எறிந்தார். சிவகணங்கள் யாவும் நிகழ்வது என்னவென்று புரியாமல் திகைத்து நின்று கொண்டிருந்தன. இதுவரை தங்களின் முன்னால் எந்த படையும் இவ்வளவு வலிமையுடன் இருந்ததில்லை. ஆனால் இந்த படைகள் மிகுந்த வலிமையுடன் இருப்பதைக் கண்டு அவர்கள் திகைப்புடன் நின்று கொண்டிருந்தன. படையை வழிநடத்திக் கொண்டிருப்பவர் சாதாரணமானவர் அல்ல என்பதை மட்டும் அவர்கள் அனைவரும் உணர்ந்திருந்தனர். எனவே மேற்கொண்டு இப்போரை நாம் தொடர்ந்தோமேயானால் விளைவுகள் அதிகமாக ஏற்படும் என்பதை உணர்ந்த சிவகணங்கள் பின்வாங்கத் துவங்கின. ஏனெனில் இவர்களுக்கு முன்னால் படைகளை வலிமையுடன் நடத்திக் கொண்டிருப்பவர் அனைத்து சக்திகளையும் தன்னகத்தே கொண்டிருக்கும் ஆதிபராசக்தி ஆவார். அவர்களின் சக்தியை ஒருவரை தவிர்த்து எவராலும் கட்டுப்படுத்தவோ அல்லது அழிக்கவோ இயலாது. தம்முடைய சிவகணங்களின் வலிமையும் ஆற்றலும் குறைந்து கொண்டே வருவதைக் கண்ட நந்திதேவரும் இனி இவ்விதமே சென்றால் நாம் தோற்பது என்பது உறுதியாகிவிடும் என்பதை அறிந்தவுடன் மிகுந்த கவலையடைந்தார். பின்பு தனது தலைவரான கைலாசபதியான சிவபெருமானைக் கண்டு அவரை பணிந்து வணங்கி அவரிடம் நிகழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்தையும் எடுத்துரைத்து, இதற்கும் ஏதாவது மார்க்கம் உண்டாதேவா என வினவி நின்று கொண்டிருந்தார். நந்தியின் கூற்றைக் கேட்ட சிவபெருமான் அழகிய புன்முறுவலுடன் நிகழ்ந்தவற்றை எண்ணி மகிழ்ச்சி கொண்டிருந்தார். தேவியை காணுதல். சிவபெருமான் புன்னகையுடன் கரங்களில் தனது சூலாயுதத்துடன் ரிஷப வாகனத்தில் போர் நடந்து கொண்டிருக்கும் இடத்திற்கு காட்சியளித்தார். அங்கு தடாதகை பிராட்டியார் சிவகணங்களை வெற்றி கொண்டு அவர்களை ஓட விரட்டிக் கொண்டிருப்பதையும், என்னை எதிர்ப்பவர்கள் யாராயினும் அவர்களை வென்றே தீருவேன் என்று மிகுந்த வீரத்துடனும் அழகுடனும் கூறிக்கொண்டிருப்பதைக் கண்டார் சிவபெருமான். தனது சக்தியின் சரிபாதியான தேவியின் உருவத்தையும் அவர்களின் வீரச் செயல்களையும் நேரில் கண்டு புன்னகை பூத்த வண்ணம் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தார் எம்பெருமான். போர்க்களத்தில் கரங்களில் ஆயுதம் ஏந்தி நின்று கொண்டிருந்த எம்பெருமானை தடாதகை பிராட்டியார் நேருக்கு நேராக கண்டார். காண்போரை கவரும் தோற்றம் கொண்ட எம்பெருமானைக் கண்டதும் அவர்களின் உள்ளத்தில் ஒருவிதமான மாற்றம் தோன்றத் துவங்கியது.
மதிசூடிய ஜடாமுடியைக் கொண்ட எம்பெருமானைக் கண்ட நொடிப்பொழுதில் தேவியின் கண் இமைகள் கூட மூடாத வகையில் எம்பெருமானின் தோற்றமானது தேவியின் மனதில் பதியத் துவங்கியது. தேவியின் மனமாற்றம் பொன்னார் மேனியான சிவபெருமானின் கடைக்கண் பார்வையானது தேவியின் மீது பட்டதும் தேவியின் மனமானது மாறத் துவங்கியது. சிவபெருமானின் அருள் பார்வையானது தேவியின் மீது படத் துவங்கியது. தேவியின் பிறப்பின்போது தோன்றிய அசரீரி கூறியது போன்றே தேவியின் உடல் பாவகம் மற்றும் செயல்பாடுகளில் மாற்றம் ஏற்படத் தொடங்கியது. அதாவது பிறப்பின்போது மூன்று தனங்களுடன் காட்சியளித்த தேவி எம்பெருமானின் அருட்பார்வையினால் அவரிடமிருந்து வந்த மூன்றாவது தனமானது மறையத் துவங்கியது. தனமானது மறையத் தொடங்கியதும் பிராட்டியாரின் மனதில் பெண்ணிற்கே உரிய அச்சம், மடம், நாணம் ஆகிய எண்ணங்கள் தோன்றத் துவங்கின. எம்பெருமானைக் காணத் தொடங்கினார். அதாவது பரந்து விரிந்திருக்கும் ஐம்பூதங்களில் ஒன்றான விண்ணில் அழகிய மேகக்கூட்டங்களுக்கு இடையில் சூரியன் உதயமாகும் பொழுது மண்ணுலகில் இருக்கின்ற சூரியகாந்தி மலர் எவ்விதம் மலர்ந்து சூரியனைக் கண்டு மகிழ்கின்றதோ அதைப் போன்று தேவியார் தனது மணாளனைக் கண்ட மாத்திரத்தில் அடைந்த மகிழ்ச்சி என்பது எல்லையில்லாத வகையில் இருந்தது. அங்கிருப்பவர்களுக்கு அரங்கேற்றம் செய்தது. தன்னவனைக் கண்ட நொடியில் பூமியில் தனது பாதங்களைக் கொண்டு அழகிய ஓவியங்களை வரைந்தார். அவர்களிடம் நிகழ்ந்த மாற்றத்தை நன்கு அறிந்து கொண்டார் அவர்களின் முதல் மந்திரியான சுமதி. சுமதிக்கு அசரீரி கூறியது நினைவு வர அம்மையாரை நோக்கி, அரசியாரே, கொன்றை மாலையை அணிந்து கொண்டிருந்த இந்த சுந்தரமூர்த்தியான எம்பெருமானே உங்களின் கணவராவார் என்று கூறினார். சுமதியின் சொற்களைக் கேட்டதும் அம்மையார் அடைந்த மகிழ்ச்சி என்பது எந்த வகையிலும் மிகைப்படுத்த முடியாத வகையில் அமைந்த வண்ணம் இருந்தன. அவர் தனது மனதில் பேரானந்தமும் மகிழ்ச்சியும் அடைந்த கணப்பொழுதாகும். எவரிடமும் எடுத்துரைக்க இயலாமல் தன்னவனிடம் தனது உணர்ச்சிகளை வெளிப்படுத்த வேண்டும் என எண்ணத் தொடங்கி அந்த கணப்பொழுதானது தேவியிடம் கரையாத நிமிடங்களாக இருந்து வந்தது. என்னவளும் என்னவரும் வெகு தொலைவிலிருந்து காட்சியளித்தாலும் என்னவளின் மனதில் ஏற்பட்ட எண்ணங்களை அறிந்த சுந்தரமூர்த்தியான எம்பெருமான் தேவியாரின் அருகில் வந்து, எப்பொழுது நீ ராஜ்யத்தை விரிவு செய்யும் பொருட்டு உனது ராஜ்யத்திலிருந்து வெளிவரத் துவங்கினாயோ அந்தப் பொழுதிலிருந்து யாமும் உன்னை தொடர்ந்து வரத் தொடங்கினோம் என்று கூறினார். எம்பெருமானின் வார்த்தைகளை தேவியர் கேட்டதும் நாணம் காரணமாக என்னவரின் கண்களை காணத் தயக்கம் கொண்டவளாக அவரின் பாதங்களைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தார். என்னவளின் கண்களை பார்க்க விரும்பிய சிவபெருமான் என்னவளின் முகத்தை தனது கண் பார்வை படுமாறு தனது கரங்களினால் ஏந்தி, இனி வருகின்ற வேத ஆகமங்களில் கூறியுள்ளபடி சோமவாரத்தில் சுபமுகூர்த்த தினத்தில் யாம் உன்னை கரம்பிடித்துக் கொள்வோமாக என்று கூறினார். இக்கணமே உனது ராஜ்யமான மதுரைக்குத் திரும்பி செல்வாயாக என்று கூறி அருள் புரிந்தார். என்னவளை விட்டு பிரிய மனமில்லாமல் அவளை விட்டு பிரிந்து மறைந்து சென்றார்.
எம்பெருமான் மறைந்ததும் தனது ராஜ்யத்தை அடைவதற்கான பயணத்தை மேற்கொண்டார்கள் தடாதகை பிராட்டியார். ராஜ்ய பயணங்கள் முழுவதிலும் எம்பெருமானைப் பற்றிய சிந்தனைகளும் தான் நேரில் கண்ட அவரின் தோற்றத்தையும் தனது விழிகளில் இருந்து அகற்ற இயலாமல் தனது மனக்கண்களால் கண்டவாறு தனது பயணத்தை தொடர்ந்த வண்ணம் இருந்தார். இதைக் கண்ட முதல் மந்திரியான சுமதி தனது தோழி அனுபவித்து வரும் இன்ப வேதனையைக் கண்டு மகிழ்ச்சி கொள்வதா அல்லது மனம் வருந்துவதா என்று புரியாமல் திகைத்து நின்றார். பிராட்டியார் ராஜ்ய பயணத்தை முடித்து எப்பொழுது தம் மனம் விரும்பும் என்னவனை காண்பேன் என்று கணப்பொழுது முழுவதும் காத்துக் கொண்டிருந்தார். சிறிது தூர பயணம் கூட நெடுந்தூரம் செல்லக்கூடிய கொடிய பயணமாக இந்த பயணம் இருக்கின்றதே என்று அவரின் மனமும் வேதனையடைந்தது. தலைவனை காணாத தலைவிக்கு எதிலும் மனம் லயித்துச் செல்லாமல் தனிமையிலேயே என்னவனை நினைத்து கவலை கொண்டிருந்தார். தலைவனும் பிராட்டியாரிடம் நிகழ்ந்த மாற்றங்கள் அனைத்தையும் அறிந்து தனது அங்கத்தின் சரிபாதியைக் காணும் கணப்பொழுதிற்காக பொறுமையுடன் காத்துக் கொண்டிருந்தார். தேவியின் திருமண ஏற்பாடுகள் ராஜ்யத்தை அடைதல். வெற்றி வாகை சூடி வரும் தனது மகளைக் காண பிராட்டியாரின் தாயார் ராஜ்யத்திலும் அரண்மனையிலும் பல ஏற்பாடுகளை செய்த வண்ணம் அவர்களின் வருகைக்காக காத்துக் கொண்டிருந்தார். பின்னர் தனது ராஜ்யத்தை வந்தடைந்தார் பிராட்டியார். தேவியைக் கண்ட அவரது தாயும் தேவியின் செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன என்பதை நன்கு அறிந்து கொண்டார். தேவியிடம் காணப்பட்ட இந்த மாற்றத்திற்கு அங்கு நிகழ்ந்தவற்றை முதல் மந்திரியான சுமதி தேவியின் தாயிடம் எடுத்துரைத்தார். தனது மகளை மணக்க இருப்பவரை தானும் காண வேண்டும் என்ற ஆவல் அவர்களிடமும் அதிகரிக்கத் துவங்கியது. சுமதியோ தேவியின் தாயிடம் எல்லாம் வல்ல சர்வலோக சஞ்சாரியான எம்பெருமானே தங்களின் மகளை மணக்கக்கூடியவராவார் என்று எடுத்துரைக்க, தனது மகளை மணக்க இருப்பவர் இவர்தான் என்பதை அறிந்ததும் தேவியின் தாய் அடைந்த மகிழ்ச்சி என்பது எவ்வகையிலும் எடுத்துரைக்க இயலாத விண்ணுலகத்தையும் கடந்து சென்ற ஒரு பேரானந்தமாக அவர்களுக்கு இருந்து வந்தது. மங்கள ஏற்பாடுகள் நடைபெறுதல். வேதம் பயின்ற அந்தணர்கள் வரவழைக்கப்பட்டு திருமணத்திற்கான ஏற்பாடுகளையும் அதற்கான சுபமுகூர்த்த நாட்களும் குறிப்பிடப்பட்டன. தேவியின் திருமண நாள் குறிக்கப்பட்டதும் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் ராஜ்யத்தின் அனைத்து பகுதிகளிலும் செய்ய துவங்கப்பட்டன. தேவியின் திருமணம் பற்றிய தகவல்கள் அனைத்து நாடுகளுக்கும் ஓலைகளின் மூலம் தெரிவிக்கப்பட்டு அனைத்து அரசர்களும் திருமணம் நடைபெறும் நாளில் வருகை தருமாறு அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டன. மதுரை மாநகரம் எங்கும் தேவியின் திருமணம் பொருட்டு வீதி எங்கும் எழில் வண்ண பூக்களாலும் அழகிய கோலங்களாலும் நிரம்பிக் காணப்பட்டன. மதுரை மாநகரம் முழுவதும் புத்துயிர் பெற்று எழுந்திருப்பது போல மகிழ்ச்சியானது அனைத்து இடங்களிலும் நிரம்பிக் காணப்பட்டிருந்தன.
தேவியின் திருமணம் குறித்து நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் மிகுந்த எதிர்பார்ப்புடன் தனது தேவியை கரம் பிடிப்பவரை காண அனைவரும் காத்துக் கொண்டிருந்தனர். தேவியின் தாயாரோ தனது மகளின் திருமண விழாவானது மணிமுடி விழாவைக் காட்டிலும் மிகுந்த பிரம்மாண்டத்துடனும் பன்மடங்கு சிறப்பானதாகவும் திகழ வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார். நாட்டின் மக்கள் யாவரும் இவ்விழாவை எந்நாளும் மறக்க இயலாத வகையில் இருக்க வேண்டும் என்று அனைத்து ஏற்பாடுகளும் மிக சிறப்பான முறைகளில் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதாவது மதுரை மாநகரத்தின் தெருவெங்கும் அழகிய மலர்களையும் பன்னீரையும் கலந்து நறுமணம் வெளிவரும் வகையில் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. வீதிகள் எங்கும் வாசனைப் பொடிகளும் மகிழ்ச்சியும் நிரம்பி காணப்பட்டிருந்தன. ஓலைகளால் செய்யப்பட்ட பந்தல்கள் ராஜ்யம் எங்கும் போடப்பட்டு பந்தல்களில் அழகிய மலர்களைக் கொண்டு பல ஏற்பாடுகளும் பல அழகிய மலர்களும் தொங்கவிடப்பட்டிருந்தன. கங்கை, யமுனை, சரஸ்வதி போன்ற புண்ணிய நதிகளில் இருந்து தீர்த்தம் கொண்டு வரப்பட்டிருந்தன. தேவியின் திருமணத்தினால் மதுரை மாநகரம் எங்கும் மங்கள கோலமானது நிரம்பிக் காணப்பட்டது. திருமணம் நடைபெறும் இடமானது பல வேலைப்பாடுகளுடன் அழகிய வடிவத்துடன் காட்சியளிக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருந்தன. திருமண மேடையில் நவரத்தின கற்களால் செய்யப்பட்ட மாலைகள் யாவும் தொங்கவிடப்பட்டிருந்தன. வாசனையுடன் கூடிய எழில் மிகுந்த மலர்களால் செய்யப்பட்ட மாலைகளால் ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன. மண்டபத்தின் இருபுறத்திலும் நுட்பமான வேலைப்பாடுகள் நிறைந்த பளிங்கு கற்களால் செய்யப்பட்ட யானைகள் நிற்கப்பட்டிருந்தன. எம்பெருமான் பிராட்டியார் திருமண விழாவிற்கு அனைவரும் வருகை புரிதல். திருமண மேடைக்கான படிக்கட்டுகள் பொன்னால் செய்யப்பட்டு அதிலும் வேலைப்பாடுகள் நிறைந்து காணப்பட்டிருந்தன. மக்கள் அமர்வதற்கான திண்ணைகள் யாவற்றிலும் மாணிக்கக் கற்களும் பதிக்கப்பட்டிருந்தன. திருமண மேடையானது பளிங்கு கற்களால் கட்டப்பட்டு அவைகளுக்கு இடையே உள்ள சாளரங்களில் மரகத மணிகளைக் கொண்டு இழைக்கப்பட்டு மிகுந்த பொலிவுடன் காணப்படும் வகையில் திருமண மேடை அமைக்கப்பட்டிருந்தன. பவளங்களால் நுட்பமான வேலைகளும் காண்போரைக் கவரும் வகையிலான சிறந்த செயல்பாடுகளைக் கொண்ட பல ஆயிரம் தூண்கள் அவ்விடத்திலே நிரம்பிக் காணப்பட்டிருந்தன. மண்டபத்தின் கோபுரங்கள் சந்திரகாந்த கற்களால் செய்யப்பட்டிருந்தன. திருமண மேடையைச் சுற்றிலும் மகிழ்ச்சி வெள்ளம் நிரம்பியிருக்கும் வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் அவ்விடத்தில் நிறைந்து காணப்பட்டன. தேவலோகத்தில் இருந்து கொண்டுவரப்பட்ட கற்பக விருட்சம் கொடுத்த பல வகையான மணிகளையும் ஆபரண நகைகளையும் கொண்டு திருமண மேடையானது சாஸ்திர சம்பிரதாயங்களின் அடிப்படையில் இருக்கும் வகையில் ஏற்பாடுகள் யாவும் செய்யப்பட்டிருந்தன. பிராட்டியாரும் சோமசுந்தரரும் வீற்று இருப்பதற்கு நவமணிகளாலும் பொன்னாலும் இழைக்கப்பட்ட இருக்கை ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது.
மலையத்துவச பாண்டிய மன்னன் மகளின் திருமண விழாவின் ஏற்பாடுகளைக் காணவும் விழாவில் பங்கேற்கவும் அனைத்து நாட்டு மக்களும் அனைத்து நாட்டு அரசர்களும் மிகுந்த எதிர்பார்ப்புடனும் ஆவலுடனும் தங்களால் இயன்ற அளவிலான பொருட்களுடனும் வந்திருந்தனர். திருமணத்திற்கு தேவையான அனைத்து ஆடை மற்றும் ஆபரணங்கள் யாவும் கற்பக விருட்சம் தந்தருளியது. வந்திருப்பவர்களுக்கு அறுசுவை உணவை அளிக்கும் வகையில் தேவலோகத்திலிருந்து கவர்ந்து கொண்டு வரப்பட்ட காமதேனுவால் கிடைக்கப் பெற்றது. தேவலோகமே மண்ணுலகில் இருப்பது போல் அனைத்து ஏற்பாடுகளும் மிகச்சிறந்த முறையில் மிகச்சிறந்த நபர்களைக் கொண்டு மேற்பார்வை செய்து சிறப்பானவையாக இருக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருந்தன. எம்பெருமானுக்கும் பிராட்டியாருக்கும் நடைபெறும் திருமண விழாவில் கலந்து கொள்ள தேவலோக தேவர்கள், இந்திரன், அஷ்ட பைரவர்கள், சூரியன், சந்திரன் முதலிய தேவர்கள், நாரதர், வியாசகர் முதலிய மகரிஷிகள் என அனைவரும் வருகை தந்து மதுரை மாநகரம் முழுவதும் நிரம்பிக் காணப்பட்டனர். குபேரன் சிவபெருமானுக்கு திருமணம் என்பதால் தன்னிடமுள்ள செல்வங்களையும் சிவபெருமானிடம் அளித்து எம்பெருமானை மணமகன் கோலத்தில் புனைவித்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தார். மங்களகரமான திருமணக் கோலத்துடன் சிவபெருமான் ரிஷப வாகனத்தின் மீது எழுந்தருளி திருமணம் நடைபெறும் நகரமான மதுரை மாநகரத்திற்கு வருகை தந்திருந்தார். ரிஷப வாகனத்தில் சுந்தரர் வடிவத்தில் இருந்த எம்பெருமானை காண்பதற்கு இரு கண்கள் போதாது, இப்பிறவியே போதவில்லையே என்னும் அளவில் காட்சியளித்துக் கொண்டிருந்தார். தேவாதி தேவர்களும் இக்காட்சியைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தனர். பிராட்டியாரின் முதலமைச்சராக சுமதி முதலியவர்கள் எம்பெருமானை சுந்தரர் வடிவத்தில் தரிசித்து அளவில்லா மகிழ்ச்சியை அடைந்து கொண்டிருந்தனர். எம்பெருமானை வரவேற்க அரண்மனையின் வாயிலில் அழகிய ஏற்பாடுகளுடன் மங்கையர்கள் கரங்களில் அஷ்டமங்கலப் பொருட்களை ஏந்தி நின்றிருக்க, எம்பெருமான் வருகை தந்ததும் மங்கையர்கள் எம்பெருமானுக்கு கற்பூரம் காட்ட, மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க சிவபெருமான் அரச மாளிகைக்கு வருகை தந்திருந்தார். மணப்பெண்ணான தடாதகை பிராட்டியாரின் அன்னையான காஞ்சனமாலை எம்பெருமானின் சுந்தரர் வடிவத்தைக் கண்டு தனது மகளுக்குக் கிடைத்திருக்கும் வரனை எண்ணி மிகவும் மகிழ்ச்சி கொண்டிருந்தார். பின்பு தனது மருமகனை அன்புடன் வணங்கி வரவேற்று அவரிடம் ஒரு சிறு வேண்டுகோளையும் விண்ணப்பித்திருந்தார். திருமண கோலத்தில் வருகை தந்த பிராட்டியார், எம்பெருமானே, எனது மகளான தடாதகையை தாங்கள் திருமணம் செய்து கொண்டு என் நகரத்தையும் இந்நகரத்தில் உள்ள செல்வங்களையும் தாங்கள் அரசாட்சி செய்தருள வேண்டும் என்பதே என்னுடைய சிறு விண்ணப்பமாகும் என்று காஞ்சனமாலை அவரிடம் கூறி விண்ணப்பித்திருந்தார். சிவபெருமான் காஞ்சனமாலையின் உண்மையான வேண்டுகோளுக்கு இணங்கி அவ்விதமே நடைபெறட்டும் என்று வாக்களித்தார். மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க இசைக்கருவிகளுடன் திருமணம் நடைபெறும் மண்டபத்தை நோக்கி அனைவரும் பயணிக்கத் தொடங்கினர்.
திருமண மண்டபத்தில் நான்கு வேதங்கள் முழங்கிட அங்கிருந்த சிங்க ஆசனத்தின் மீது அமர்ந்திருந்தார் எம்பெருமான். திருமண மண்டபத்தில் தேவாதி தேவர்களும் மண்ணுலகத்தாரும் எம்பெருமானுக்கும் தாயாருக்கும் நடைபெறும் திருமணத்தைக் காண காத்துக் கொண்டிருந்தனர். திருமணம் நடைபெறுவதற்கான உரிய நல்ல நேரம் வருவதை அறிந்ததும் தேவ மாதர்களுடன் தடாதகை பிராட்டியார் திருமணக் கோலத்தில் வருகை தந்து கொண்டிருந்தார். திருமண மண்டபத்தில் இயல், இசை, நாடகம் என அனைத்தும் அரங்கேற்றம் செய்யப்பட்டிருந்தன. தடாதகை பிராட்டியார் திருமணக் கோலம் புனையத் துவங்கினார். மகாலட்சுமியும் சரஸ்வதி தேவியும் பிராட்டியாருக்கு அலங்காரம் செய்வித்தனர். பிராட்டியாரின் அலங்காரமானது எந்த வகையிலும் எவராலும் உருவகமும் உவமையும் படுத்த முடியாத அளவில் இருந்த வண்ணம் இருந்தது. வெட்கம் மற்றும் நளினத்துடன் கூடிய மெதுவான நடையினால் தனது மனம் கவர்ந்த நாயகனின் அருகில் வந்து அமர்ந்தார். திருமணக் கோலத்தில் சுந்தரர் வடிவத்தில் இருக்கும் எம்பெருமானும் தேவியை காணும்போது கவியும் கற்பனையும் இசையும் ஆனந்தமும் மலரும் நறுமணமும் போல பிரிக்க இயலாத வகையில் காட்சியளித்தனர். பிராட்டியார் வந்து அமர்ந்ததும் திருமண நிகழ்ச்சியானது துவங்கியது. பரமேஸ்வரியின் திரு அவதாரமான பிராட்டியாரின் திருமணத்தை வைகுண்டத்தில் வீற்றிருந்த திருமாலே முன்னின்று நடத்திக் கொண்டிருந்தார். பொற்கலசத்தில் உள்ள புனித நீரால் மகாவிஷ்ணு எம்பெருமானான சிவபெருமானின் திருவடிகளைக் கழுவி மணம் கமழும் சந்தனமிட்டு மலர்களைத் தூவினார். எம்பெருமானின் திருவடிகளைத் தழுவிய நீரினை அனைவரும் தலைமேல் தெளித்துக் கொண்டனர். அதன் பின்பு மகாவிஷ்ணு பெருமானுடைய வலது கையை வைத்து வேத மந்திரம் கூறி தாரை வார்த்துக் கொடுத்து கன்னிகாதானம் செய்தார். தேவர்கள் பூமழை பொழிந்தனர். பாவலரும் நாவலரும் பாடி மகிழ்ந்தனர். அரம்பையர்கள் ஆடி மகிழ்ந்தனர். முனிவர்கள் சிவபெருமானின் தோத்திரங்களை ஒலித்துக் கொண்டு சிவகோஷங்களை எழுப்பிக் கொண்டிருந்தனர். அங்கிருந்த அனைவரும் இந்த திருமண விழாவில் பங்கேற்று அதில் கிடைத்த மகிழ்ச்சியில் தங்களை உளமாற மறந்து கொண்டிருந்தனர். யாவர்க்கும் காண கிடைக்காத காட்சியைக் காண எந்த பிறவியில் செய்த புண்ணியமோ என்று எண்ணும் அளவில் அனைவரும் மகிழ்ச்சி கொண்ட நிலையில் ஆழ்ந்திருந்தனர்.